கண்டு மன மனமகிழ்ந்தேனே வேதம் தரித்து. சிஷ்யா, நாம் இப்போது கைலங்கிரி வந்து சேர்ந்து விட்டோம்.
தாத்தா
தாத்தாவைய பரமக்கடவுள் தனிமையில் இருக்கின்றாரா அல்லது பாட்டியோடு இருக்கின்றாரா பார்த்து வர வேண்டும்.
அப்படியே பார்த்து வருகின்றேன். சாமி, இதோ வந்தனம் அளிக்கின்றேன்.
சொல்லு பூதகணங்களா.
உங்களை காண தெய்வலோகத்தின் வாசம் செய்யக்கூடிய நூலணி விட்டு நூலணி மார்க்கமாக நாரத மகாமுனிவர் வந்திருக்கின்றார் தாத்தா.
ஆ ஆ ஆ ஆ வந்தால் அழைத்து வருவாயாக.
ஆ
சிஷ்யா,
தாத்தா அவர் தனிமை தனிமையில் தான் இருக்கின்றார்.
ஆ அப்படியே சென்று பார்ப்போம்.
உள்ளே சென்று பாருங்கள்.
தாத்தா பாதம் போட்டினேன், தற்பணித்து சாற்றினேன்.
பாதம் போற்றினேன்.
தாத்தா பாதம் போட்டினேன், தற்பணித்து சாற்றினேன். கூட்டி என்னையாலுமே குழந்தை மிச்சம் தாருமே. கூட்டி என்னையாலுமே குழந்தை மிச்சம் தாருமே. தாத்தா, தங்கள் பேரனாகிய நாரத முனிவன் அநேக கோடி வந்தனம் அளிக்கின்றேன்.
நாரதா. ஆ ஆ மங்களம் உண்டாகட்டும். நாரதா.
தாத்தா,
வாழி வாழி நாரதா வாழ்ந்திருப்பாய் சீரதா. வாழி வாழி நாரதா வாழ்ந்திருப்பாய் சீரதா. ஆதிசூழ் உலகினில் அதிசயங்கள் உண்டோ சொல்.
தாத்தா, இந்த உலகத்தில் எறும்பு கடை யானை முதல் எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவன்களுக்கு படியிழக்கக்கூடிய பரமக்கடவுள் நீங்கள் தானா அல்லது வேற யாராவது இருக்கின்றார்கள்?
நாரதா. ஆ ஆ ஆ ஆ ஆ உங்களுக்கு சந்தேகம்? உனக்கு என்ன சந்தேகம் இதில்?
தாத்தா, நான் இந்த வேள்வி மலைச்சாரலை இடம் வளமாகவும் மடம் இளமாகவும் சுற்றி வரும்போது ஒரு விதமான கலகமும் என் கண்ணிற்கு புலப்படவில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் பூலோ பூலோகத்தை சுற்றி வரும்போது ஒரு புதுமையை கண்டேன் தாத்தா.
ஆ என்ன புதுமையை கண்டாய்?
உம்மால் முடியுமோ தாத்தா அவன் உறுதியை கண்டறிய தாத்தா? உம்மால் முடியுமோ தாத்தா அவன் உறுதியை கண்டறிய தாத்தா? இந்த உலகத்தில் அவனை போல் பக்தன் இல்லை. இந்த உலகத்தில் அவனை போல் பக்தன் இல்லை. அவன் உறுதியை கண்டறிய தாத்தா அது ஒருவராலும் முடியாது தாத்தா. தாத்தா, அவன் உறுதியை உங்களால் கண்டறிய முடியுமா?
நாரதா, நாரதா, உறுதி உறுதி என்று திறமையுடன் பேச வந்தாய். உறுதி உறுதி என்று திறமையுடன் பேச வந்தாய். உண்மையை சொல்லடா நாரதா, அதை நன்றாய் விளங்க சொல்வாய் சீரதா. நாரதா, அவன் உறுதி உறுதி என்று சொல்கின்றாய்.
ஆ. ஆ.
அதை விளக்கமாக சொன்னால் கண்டறிந்து வருகிறேன்.
தாத்தா, கூறும் கூறும் என்று கூசாமல் கேட்க வந்தேன்.
ஆ
கூறும் கூறும் என்று கூசாமல் கேட்க வந்தேன். கூறினால் என்ன செய்வேன் தாத்தா? அவன் குணத்தை கண்டறிவீரோ தாத்தா? கூறினால் என்ன செய்வேன்? தாத்தா, கூறும் கூறும் என்று கேட்கின்றேன்.
நாரதா,
அப்படி கூறினால் அவன் குணத்தை உங்களால் கண்டறிய முடியுமா?
அவனியில் யாவுமே அறியாமல் வீடு வேணாம். அறிவில் யானுமே அறியாமல் வீடு வேணாம். அன்பாக நீயும் சொன்ன நாரதா, நானும் உண்மையை கண்டறிவேன் சீரதா.
தாத்தா,
அவனுடைய என்ன செய்கிறான் என்று சொன்னால் நான் சென்று கண்டறிந்து வருகிறேன்.
தாத்தா, திருச்சங்காட்டாங்குடியில் திருதண்ட பக்தனவன்.
ஆ
திருச்சங்காட்டாங்குடியில் திருதண்ட பக்தனவன் தேடி வரங்களுக்கு அண்ணாவன் படுத்து வருகின்றானா இன்னும். தேடி வரங்களுக்கு அண்ணாவன் படுத்து வருகின்றானா இன்னும். தாத்தா, அவன் தினம் ஒன்றுக்கு ஆயிரம் மரங்களுக்கு அன்னம் படைத்து வருகின்றான்.
நாரதா, அன்னதானங்கள் செய்யும் அன்புள்ள பக்தன் தன்னை அன்னதானங்கள் செய்யும் அன்புள்ள பக்தன் தன்னை அன்னதானங்கள் செய்யும் அன்புள்ள பக்தன் தன்னை நாரதா நானும் அளிப்பேன் சாதவி தன்னை சீரதா. நாரதா, அப்படி ஒரு அன்பன் இருந்தால் நான் பூலோகத்திற்கு செல்ல எப்படி செல்ல?
தாத்தா. ஆ.